வணக்கம் மக்களே. ஃப்ரீ டிவி திரும்பி வந்துடுச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் பழைய மாதிரி இல்ல, இப்போ புது ஃபார்ம்ல. அதான் FAST சேனல்ஸ். அது என்ன, எதுக்கு இப்போ இவ்ளோ ட்ரெண்ட் ஆகுதுன்னு இன்னைக்கு ஆழமா பாத்துடலாம் வாங்க. ஜஸ்ட் ஒரு செகண்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. ஐநூறு சேனல், அதுவும் ஃபுல்லா ஃப்ரீனா எப்படி இருக்கும்? இது நைன்டிஸ் கிட்ஸோட கனவு இல்லப்பா, இப்ப நடக்கிற ரியல் சீன். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாங்க உள்ள போய் பாப்போம்.
இந்த அனுபவம் உங்களுக்கும் கண்டிப்பா இருக்கும். நெட்ஃபிளிக்ஸோ அமேசான் பிரைமோ ஓபன் பண்ணி என்ன படம் பார்க்கலான்னு அரை மணி நேரம் ஸ்க்ரோல் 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 பண்ணிட்டு இருந்து கடைசியில ஒண்ணுமே பார்க்காம போனை ஆஃப் பண்ணிட்டு தூங்கி இருக்கீங்களா? கரெக்டா? அதுக்கு பேரு தான் Choice Paralysis. செலக்ட் பண்ண முடியாம திணறது.
ஓகே, சோ இன்னைக்கு நம்ம எதை பத்தியெல்லாம் ஆழமா பார்க்க போறோம்னா, ஃபாஸ்ட்னா என்னடா அது, ஏன் இப்ப ஆளாளுக்கு இத பத்தி பேசுறாங்க, இதுல யாருக்கு லாபம், நம்ம இந்தியால என்ன சீனு, அப்புறம் ஃபியூச்சர் பழசுக்கே திரும்பி போயிடுச்சான்னு பாத்துடலாம்.
Right, so first and foremost ஃபாஸ்ட்னா என்னப்பா, அதை முதல்ல பார்த்துடலாம்.
FAST அதாவது free ad supported streaming T V. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நம்ம பழைய கேபிள் டிவி தான், ஆனா இன்டர்நெட் வழியா வருது, அவ்வளவுதான் விஷயம். ஷெட்யூல் போட்டு ப்ரோக்ராம் போவோம், நடுவுல ஆட்ஸ் வரும், ஒரு சேனல் கைடு இருக்கும். நீங்க ஒன்னையும் தேடி கஷ்டப்பட வேணாம், ஜஸ்ட் ரிமோட்ல சேனல் மாத்தினா போதும். ஓகே, இப்போ யூடியூப்க்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் பாத்தீங்கன்னா, யூடியூப்ல நீங்க லீன் ஃபார்வர்ட் பண்ணி என்ன வேணுமோ அதை டைப் பண்ணி தேடி பாப்பீங்க. ஆனா ஃபாஸ்ட்ல லீன் பேக் எக்ஸ்பீரியன்ஸ். ஆஹா, அப்படியே ரிலாக்ஸா சோஃபால சாஞ்சிக்கிட்டு ரிமோட் எடுத்து சேனல் மாத்திக்கிட்டே இருக்கலாம். என்ன பாக்குறதுன்னு யோசிக்கிற வழியே இல்ல. ரைட், இது என்னன்னு இப்போ புரிஞ்சிருக்கும். ஆனா ஏன் திடீர்னு இப்போ மட்டும் இது இவ்ளோ பெரிய ட்ரெண்ட் ஆகுது? அதுக்கு சில சாலிடான காரணங்கள் இருக்கு. ரெண்டே ரெண்டு மெயின் ரீசனுங்க. முதலாவது சப்ஸ்கிரிப்ஷன் ஃபிட்டிக். அட சாமி, மாசம் ஆனா ஹாட் ஸ்டார், நெட்ஃபிளிக்ஸ், பிரைம்னு ஒரு அஞ்சாறு ஆப்புக்கு காசு கட்டியே நம்ம பட்ஜெட் காலி ஆயிடுதுல்ல. ஆனா FAST நூறு சதவீதம் ஃப்ரீ. ரெண்டாவது, நம்ம முதல்ல பேசணுமே அந்த Choice Paralysis. இங்க அந்த பிரச்சனையே கிடையாது. டிவிய போட்டு சேனலை மாத்தினா ஏதோ ஒண்ணு ஓடும், பாத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா இருங்க, இந்த ரெண்டு காரணத்தை விட ஒரு பெரிய ஒரு மெயினான காரணம் இருக்கு. அதுதான் ஸ்மார்ட் டிவி ட்ரோஜன் ஹார்ஸ். என்னப்பா ட்ரோஜன் ஹார்ஸ்லாம் சொல்ற, பயமா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஆமா. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க கடையில போய் ஒரு புது சாம்சங் டிவியோ எல்ஜி டிவியோ வாங்குறீங்க. அதை ஆன் பண்ணதுமே அதுக்குள்ள already Samsung T V plus L G சேனல்ஸ்னு இவங்க ஆப்லாம் ப்ரீ இன்ஸ்டால்டா இருக்கும். யார்கிட்டயும் காசு செலவு பண்ணி மார்க்கெட்டிங் பண்ண வேணாம். புது டிவி வாங்குற எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட கஸ்டமர் ஆயிடுறாங்க. எப்படி பிளான்?
ஓகே, இதுல நம்ம மக்களுக்கு ஃப்ரீ கான்டென்ட் கிடைக்குது, நல்ல விஷயம். ஆனா இதுல வேற யாருக்கெல்லாம் லாபம் பார்த்தா இது ஒரு வின் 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 மாடல் பா. வாங்க அதை பாப்போம்.
ஃபர்ஸ்ட், கன்சியூமர்ஸ். நம்மளுக்கு ஃப்ரீயா படம் சீரியல்னு கண்டென்ட் கிடைக்குது, செம்ம ஜாலி. செகண்ட், அட்வர்டைசர்ஸ். அவங்களுக்கு தான் டபுள் கொண்டாட்டம். ஏன்னா கேபிள் டிவியை கட் பண்ணிட்டு போன கார்ட் கட்டர்ஸ்னு சொல்லுவோம்ல, அவங்களை இப்போ FAST மூலமா புடிச்சிடலாம். தேர்ட், கண்டென்ட் ஓனர்ஸ். கையில இருக்கிற பழைய படம் சீரியலை சும்மா வைக்காம இத மாதிரி FAST சேனல்ல போட்டு ஆட் ரெவன்யூல காசு பார்த்துடலாம். எல்லாருக்கும் லாபம். ரைட், சோஃபா பேசுனதெல்லாம் வேர்ல்ட்ல நடக்கிற விஷயம். ஆனா எப்பவுமே நம்ம இந்தியால சீன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தானே இருக்கும். இங்க FAST மார்க்கெட்டோட கேம் பிளானே வேற.
என்னன்னா, அமெரிக்காலலாம் ஃபாஸ்ட்னா டிவி. ஆனா இந்தியால ஃபாஸ்டோட மெயின் வீடு உங்க கையில இருக்கிற ஃபோன் தான். எஸ், நம்ம மார்க்கெட்டு ஒரு மொபைல் ஃபர்ஸ்ட் FAST மார்க்கெட்.
இங்க பெரிய பிளேயர்ஸ் யாருன்னா JioTV and Airtel Xstream தான். அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வேற லெவல். FAST சேனல்ஸை உங்க மொபைல் பிளானோட சேர்த்து ஃப்ரீ பண்டிலா கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்ல, ஐபிஎல் மாதிரி பெரிய கிரிக்கெட் மேட்சை ஃப்ரீமியம் ஈவெண்ட்டா யூஸ் பண்றாங்க. மேட்சை ஃப்ரீயா காட்டி கோடி கோடி மக்களை உள்ள இழுப்பாங்க. அப்புறம் அந்த ஃப்ரீ யூசர்ஸை மெதுவா ப்ரோ பிளான், பிரீமியம் பிளான்னு காசு கட்ட வைக்க பாப்பாங்க. செம்ம பிரெயின் இல்ல?
இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டவுட் வருது. டிவியோட ஃபியூச்சர் என்ன? திரும்ப பழைய காலத்துக்கே போயிடுச்சா? என்ன நடக்குது? வாங்க, இதையும் கொஞ்சம் ஆழமா யோசிப்போம்.
நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய மெயின் விஷயம் என்னன்னா, FAST ஒன்னும் நெட்ஃபிளிக்ஸை ரீப்ளேஸ் பண்ண போறதில்ல. ஸ்ட்ரீமிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. அதுல ஃபாஸ்டும் ஒரு முக்கியமான, ரொம்ப வேகமா வளர்ற ஒரு பார்ட். ரெண்டுமே சேர்ந்து தான் இனிமே இருக்க போகுது. பாத்தீங்களா, இதுதான் இன்னைக்கு நம்ம பேசின விஷயத்தோட சாராம்சமே. சுமார் பதினஞ்சு வருஷமா நம்ம எல்லாரும் டிவியோட ஃபியூச்சர்னா அது ஆன் டிமாண்ட் தான் நினைச்சோம். அந்த கேபிள் டிவி ஷெட்யூலை உடைக்கணும்னு எவ்ளோ போராடணும். ஆனா இப்ப பார்த்தா டிவி இண்டஸ்ட்ரியிலே ரொம்ப வேகமா வளர்ற ஒரு விஷயம் அந்த ஷெட்யூல் தான். என்ன ஒரு ஐரணி பாத்தீங்களா? சோ கடைசியா உங்கள்ட்ட ஒரு கேள்வி. சில நேரம் நம்ம கிட்ட கண்ட்ரோல் இருந்தாலும் அது வேண்டான்னு தோணும்ல? என்ன பாக்குறதுன்னு நம்ம யோசிக்கிறதுக்கு பதிலா யாராவது நமக்காக நல்ல ஒன்ன சூஸ் பண்ணி போட்டுட்டா போதும்னு தோணும். உங்களுக்கு இப்படி தோணிருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.